ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நவாக்கிரி சக்கரத்தில் பதினெட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் மனிதர் உலகத்தை வெல்லும் ஆற்றலை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று இப்பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். கண்ட இச்சக்கரம் நாவில் எழுத்திடில் கொண்ட எம்மந்திரம் கூத்தன் குறியதாம். மன்றினுள் விந்தையும் மானுடர் கையதாய் வென்றிடும் வையகம் மெல்லியல் மேவியே. கண்ட இச்சக்கரம் நாவில் எழுந்திடு. இந்த நவாகிரி சக்கரமானது இதை எந்த நேரமும் உச்சரித்தபடி நாக்கில் பொருந்தி இருக்கும்படி என் எந்த ஒரு பக்தர் செய்கிறார்களோ, கொண்ட இம்மந்திரம் கூத்தன் குறியதா. இங்கே கூத்தன் என்பது பரம்பொருளாகிய சிவபெருமான். இந்த மந்திரம் பரம்பொருளாகிய சுடராக விளங்குகின்ற சிவபெருமானின் அருள் வடிவம். அதனால் எவர் ஒருவர் நாக்கில் எந்நேரமும் நவாகிரி சக்கரத்தை ஜபித்திருக்கிறார்களோ அவர்களிடையே பரம்பொருள் வந்து தங்கும். மன்றினுள் விந்தையும் மானுடர் கையதாய். இதனால் பரம்பொருள் திருவருள் துணை அந்த மனிதருக்கு பரிபூர்ணமாக கிட்டிவிடும். வென்றிடும் வையகம் மெல்லியல் மேவியே. எப்பொழுது பரம்பொருளான சிவபெருமான் அந்த ஜீவாத்மாவில் தங்கிவிட்டார்களோ அந்த உலகத்தை வெல்லும் வல்லமையை அன்னை அருள் மூலம் கைகூடிவிடும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கண்ட இச்சக்கரம் நாவினில் எழுத்திடில் கொண்டையும் மந்திரன் கூத்தன் புரியதாம். மன்றினுள் வித்தையும் மானுடர் கையதாய் வென்றிடும் வையகம் மெல்லியல் மேவியே. சொல்லப்படுகின்ற இந்த நவாகிரி சக்கரமானது எவர் ஒருவர் எந்த நேரமும் நாவினால் உச்சரித்தபடியே தொடர்ந்து செய்கிறார்களோ அந்த மந்திரம் பரம்பொருளாகிய சிவபெருமானின் அருள் வடிவமாக இருப்பதால் அந்த பரம்பொருள் அவருடன் தங்கிவிடும்.
அந்த பரம்பொருள் அவருடன் தங்கிவிட்டால் அவருடைய பரம்பொருளான திருவருள் துணை பரிபூர்ணமாக கிட்டிவிடும். இந்த உலகத்தை வெல்லும் வல்லமையை அதனால் அன்னை அருள் நவாக்ரி மந்திரம் மூலமாக அவருக்கு கைகூடிவிடும். எனவே உலகை வெல்வதற்கான வல்லமையை பெற வேண்டுமானால் நவாகிரி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும் என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.